நாடு முழுவதும் உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan FM செய்திகள் வாசிப்பவர் கந்தப்பன் பிரசாந்த், செய்தி ஆசிரியர் வி எஸ் சிகாமணி. முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan FM தலைப்புச் செய்திகள்.
யுத்த குற்றம் தொடர்பான கருத்தை வெளியிட்ட பாதுகாப்பு பிரதி அமைச்சரிடம் விசாரணை முன்னெடுக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. மித்தெனியவில் கண்டுபிடிக்கப்பட்ட இரசாயனம் ஐஸ் போதைப்பொருள் உற்பத்திக்கானது என உறுதி செய்யப்பட்டுள்ளது. சபாநாயகருக்கு எதிராக வலுவான தீர்மானங்கள் எடுக்கப்படவுள்ளதாக எதிர்க்கட்சிகள் அறிவித்துள்ளன. நீண்ட தூர சேவையில் ஈடுபடும் பேருந்துகள் சோதனைக்கு உட்படுத்தப்படவுள்ளன. இஸ்ரேலின் தாக்குதலால் காயமடைந்த பாலஸ்தீனிய சிறார்கள் இங்கிலாந்துக்கு அனுப்பி வைக்கப்படவுள்ளனர்.
உள்நாட்டுச் செய்திகள்.
யுத்த குற்றம் இடம்பெறவில்லை என பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய கருத்து தொடர்பில் ஆராய வேண்டும் என ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார்.
யுத்த குற்றம் நடக்கவில்லை என்று இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அவர் முதல் இராணுவத்தில் இருந்தவர், அவர் அப்படித்தான் சொல்லுவார். அவரை பொறுத்தவரையில் அவர் இராணுவத்தை பாதுகாக்க வேணும், முப்படைகளை பாதுகாக்க வேணும். அவர் ஏற்கனவே இராணுவத்தில் இருந்த பொழுது அவருக்கும் கூட இவ்வாறான தொடர்புகள் இருக்குமோ இல்லையோ எனக்கு தெரியாது. ஆகவே அதை பற்றி விசாரிச்சாதான் தெரியும் அவர் கூட என்ன விதமான நடவடிக்கையில் ஈடுபட்டார் என்பது ஒரு முழுமையான விசாரணைக்கு பின்புதான் தெரியும். அந்த விசாரணை என்பதை வந்து யுத்த குற்றம் புரிந்த விசாரணையை செய்ய முடியாது, செய்யக்கூடாது. அப்படி அவர்கள் செய்வார்களாக இருந்தால் நிச்சயமாக மக்களுக்கு நீதி கிட்டாது. ஆகவேதான் நாங்கள் சொல்றோம், எங்களுக்கு ஒரு சர்வதேச விசாரணை தேவை என்பதை நாங்கள் சொல்றோம்.
ஹம்பாந்தோட்டை மித்தனிய பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட ஐஸ் போதைப்பொருள் தயாரிப்பிற்காக பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் ரசாயன பொருட்கள் தொடர்பான அறிக்கை மேல் மாகாண வடக்கு குற்றப்புலனாய்வு பிரிவினரிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபை இந்த அறிக்கையை சமர்ப்பித்துள்ளது. அதற்கமைய குறித்த ரசாயனங்கள் ஐஸ் போதைப்பொருள் உற்பத்திக்கு பயன்படுத்தப்படுபவை என கண்டறியப்பட்டுள்ளது. இதனிடையே நெடோல்பேட்டிய மற்றும் கந்தானை ஆகிய பகுதிகளில் கண்டுபிடிக்கப்பட்ட ரசாயன பொருட்களும் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளன. அவற்றிற்கான அறிக்கைகள் அடுத்த வாரம் சமர்ப்பிக்கப்படும் எனவும் சபை தெரிவித்துள்ளது. மித்தனிய பகுதியில் ஐஸ் போதைப்பொருள் உற்பத்திக்காக பயன்படுத்தப்படுவதாக கூறப்படும் ரசாயனங்கள் கடந்த ஐந்தாம் திகதி கண்டுபிடிக்கப்பட்டன. தற்போது காவலில் வைக்கப்பட்டுள்ள பாதாள உலக குழு தலைவர் பெக்கோ சமனிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளுக்கு அமைய அவை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதுடன் நெடோல்பேட்டை மற்றும் கந்தானை ஆகிய பகுதிகளிலும் இதுபோன்ற ரசாயனங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்னவுக்கு எதிராக அடுத்த வாரம் தீர்க்கமான தீர்மானங்கள் எடுக்கப்படவுள்ளதாக எதிர்க்கட்சிகள் அறிவித்துள்ளன. பாதுகாப்பு பிரதி அமைச்சருக்கு எதிராக எதிர்க்கட்சியால் சமர்ப்பிக்கப்பட்ட அவநம்பிக்கை பிரேரணையை சபாநாயகர் நிராகரித்ததற்கு எதிராக அடுத்த கட்ட நடவடிக்கையை எடுக்க தீர்மானித்துள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தி தெரிவித்துள்ளது. அதன்படி இந்த விடயம் தொடர்பாக அடுத்த வாரம் விவாதிக்கப்படும் என நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் எமது செய்திச் சேவைக்கு தெரிவித்தார். இந்த விடயம் தொடர்பில் நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் எதிர்க்கட்சித் தலைவர்களுடன் உரிய கலந்துரையாடல்களை நடத்தி தீர்மானம் எடுக்கப்படும் எனவும் அவர் கூறினார். பணியாளர்களுக்கான கொடுப்பனவு உள்ளிட்ட சலுகைகளை பயன்படுத்தியமைக்காக பிரதி அமைச்சர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பது குறித்து ஆலோசித்து வருவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர் தெரிவித்துள்ளார்.
பிரதி அமைச்சர்கள் நாடாளுமன்றத்துக்கு பொறுப்பு கூற மாட்டார்கள் என்று சபாநாயகர் இந்த வாரம் தெளிவாக கூறினார். இதனால் அவர்களை சாதாரண நாடாளுமன்ற உறுப்பினர்களாகவே கருத வேண்டும். அதற்கமைய நாடாளுமன்றத்தில் பிரதி அமைச்சர்கள் வெளியிடும் அறிக்கைகளை தாம் இனி ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரதி அமைச்சர்கள் அளிக்கும் அறிவுறுத்தல்களை பின்பற்ற வேண்டாம் என அரச ஊழியர்களிடம் கோரிக்கை விடுப்பதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர தெரிவித்துள்ளார். நீண்ட தூர பேருந்துகள் இயக்கப்படுவதற்கு முன்னதாக அடிப்படை தர பரிசோதனைக்கு உட்படுத்தப்படுவதை கட்டாயமாக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. குறித்த செயல்முறையை அடுத்த மாத தொடக்கத்திலிருந்து ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் முதல் கட்டமாக கொழும்பில் உள்ள பெஸ்டியன் மாவத்தை மற்றும் மாக்கும்புர பல்வகை போக்குவரத்து நிலையத்தை மையமாக கொண்டு தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் மேற்பார்வையின் கீழ் குறித்த திட்டம் செயற்படுத்தப்படவுள்ளது. மேலும் நீண்ட தூர சுற்றுலா பேருந்துகளும் குறித்த தர பரிசோதனைக்கு உட்படுத்தப்படுவது கட்டாயமாக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நூறு கிலோமீட்டருக்கு மேல் பயணிக்கும் பேருந்துகள் நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு முன்பு தகுதி சான்றிதழை பெற வேண்டும். இது தொடர்பான வழிமுறைகள் ஒரு சுற்றறிக்கை மூலம் வெளியிடப்படும் என மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் கூறுகிறது. தற்போதைய அரசாங்கம் ஆட்சி பீடமேறி எதிர்வரும் இருபத்தி நான்காம் திகதியுடன் ஒரு வருடம் நிறைவடையும் நிலையில் பொருளாதார ரீதியில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இதுவரையில் எதனையும் செய்யவில்லை என புதிய ஜனநாயக மார்க்சிய லெனின் கட்சியின் பொதுச் செயலாளர் சி கா செந்தில்வேல் குற்றம் சுமத்தியுள்ளார். யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதியில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார்.
ஏவிபி தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கம் பதவிக்கு வந்து ஏறத்தாழ ஒரு வருடம் முடிய போகின்றது. இந்த ஒரு வருட காலத்தில் அனுரகுமார திசநாயக்கா நிறைவேற்று ஜனாதிபதியாக பதவியேற்று எதிர்வரும் இருபத்தி நாலாம் தேதியுடன் ஒரு வருடத்தை நிறைவு செய்ய போகிறார். ஆகவே இந்த நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறையும் அதன் கீழ் இன்று இருக்கக்கூடிய பாராளுமன்றம் அவர்களுடைய மூன்றில் இரண்டு பெரும்பான்மையான பாராளுமன்றம் வந்து அமைச்சர் பதவிகளும் ஏனைய பதவிகளும் அவர்களுக்கு கிடைத்தும் அவர்கள் கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகள் எந்த அளவுக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கிறது அல்லது நிறைவேற்ற முயற்சி எடுத்ததற்கு அண்மித்த அளவுக்கு தன்னும் அவர்களுடைய ஒரு வருட பயணம் அமைந்திருந்ததா என்ற ஒரு கேள்வி இந்த நாட்டின் அனைத்து உழைக்கும் மக்கள் மத்தியிலும் எழுந்திருக்கிறது. ஏனென்று சொன்னால் இவர்கள் நாடு முழுவதும் சென்று வளமான நாடு, அழகான வாழ்க்கை, இது அவர்களுடைய துணைப்பொருளாக இருந்தது. வளமான நாட்டை உருவாக்க வேண்டுமாக இருந்தால் பொருளாதார ரீதியில் மிகப்பெரிய மாற்றங்களை, அதற்கான அடித்தளத்தை, அதற்கான முன்னுரையை இவர்கள் இந்த ஒரு வருட காலத்தில்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் செயலாளர் லலித் வீரதுங்கவிடம் விசாரணைகளை நடத்தவுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. மஹிந்த ராஜபக்ஷ ஜனாதிபதியாக செயற்பட்ட காலத்தில் வரியின்றி பேருந்து இறக்குமதி செய்யப்பட்டு கால்டன் சிறுவர் பாடசாலைக்கு வழங்கப்பட்டுள்ள சம்பவம் தொடர்பாகவே அவர் விசாரணைக்கு உட்படுத்தப்படவுள்ளார். அத்துடன் ஜனாதிபதி செயலகத்தின் அப்போதைய மேலதிக செயலாளராக செயற்பட்ட ஒருவரும் இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணைக்கு உட்படுத்தப்படவுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. இந்த விவகாரம் தொடர்பாக சட்டமா அதிபரின் ஆலோசனையை பெறுமாறு நீதிமன்றம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினருக்கு முன்னதாக உத்தரவிட்டிருந்தது. எனினும் இந்த சம்பவம் தொடர்பான வழக்குகளில் குற்றச்சாட்டை பதிவு செய்ய போதுமான ஆதாரங்கள் இல்லை என மன்றாடியார் நாயகம் திலீப பீரிஸ் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினருக்கு அறிவித்ததை அடுத்து அந்த வழக்குகள் ஒத்திவைக்கப்பட்டன. இந்த நிலையில் வாகன இறக்குமதி தொடர்பான வழக்கில் புதிய ஆதாரங்கள் கிடைத்துள்ளமையினால் மீண்டும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் நீதிமன்றத்தில் தமது சமர்ப்பணங்களை முன்வைத்துள்ளனர். அதன் அடிப்படையில் லலித் வீரதுங்கவிடமும் மேலதிக செயலாளரிடமும் விசாரணை நடத்துமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அரசாங்கத்துக்கு அச்சுறுத்தலாக செயல்படும் தரப்பினரை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பழிவாங்கி வருவதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ குற்றம் சுமத்தியுள்ளார். தங்காலையில் உள்ள தனது கால்டன் இல்லத்திற்கு சென்றதன் பின்னர் எமது ஊடக வலையமைப்புக்கு வழங்கிய விசேட நேர்காணலின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் புதிய அரசாங்கம் நாட்டை எவ்வாறு ஆட்சி செய்கிறார்கள் என்பது தொடர்பாக மக்களும் எதிர்க்கட்சிகளும் விழிப்புடன் இருக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் இந்த அரசாங்கம் பிழையான பாதையில் பயணிக்கும் போதும் அதனை சுட்டிக்காட்ட வேண்டிய பொறுப்பு தனக்கு இருப்பதாகவும் மஹிந்த ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளார். இந்த அரசாங்கத்துக்கு எதிராக உள்ள அனைவரும் சிறையில் அடைக்கப்படுவார்கள் என்பதை தான் முன்னதாகவே அறிந்திருந்ததாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சுமார் எட்டு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான குஷ்ரக போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்ட இந்திய பிரஜையை நீதவான் முன்னிலையில் பிரசன்னப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்படும் விசாரணைகளின் பின்னர் அவரை நீதவானிடம் முன்னிலைப்படுத்த உள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். எட்டு தசம் ஐந்து நான்கு கிலோகிராம் குஷ்ரக போதைப் பொருளுடன் முப்பத்து மூன்று வயதான இந்திய பிரஜை கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச வானூர்தி நிலையத்தில் கைது செய்யப்பட்டார். தாய்லாந்திலிருந்து இலங்கைக்கு வருகை தந்து இங்கிருந்து இந்தியாவுக்கு இந்த போதைப் பொருளை கடத்திச் செல்ல சந்தேக நபர் முயற்சித்துள்ளமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
சூரியனின் விழுதுகள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மலையக அதிகார சபை குறித்து பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் தெரிவித்த கருத்துக்கள் தொடர்பிலும் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் எமது செய்திச் சேவையுடன் தனது கருத்துக்களை பகிர்ந்து கொண்டுள்ளார். லாபமீட்டாத அரச நிறுவனங்களை அகற்றும் பட்டியலில் மலையக அதிகார சபையும் உள்ளடக்கப்பட்ட நிலையில் தாம் உள்ளிட்ட எதிர்க்கட்சியினரின் பலத்த போராட்டத்தினால் அந்த செயற்பாடு இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக மனோ கணேசன் குறிப்பிட்டுள்ளார். அதற்கமைய புதிய அமைச்சரவை பத்திரத்தை பெருந்தோட்டத்துறை அமைச்சர் தயார் செய்து வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்த நிலையில் அமைச்சு மற்றும் அமைச்சரவை தொடர்பில் விளக்கமின்றி அரசாங்கத்தில் உள்ளவர்கள் கருத்துக்களை பகிர்ந்து வருவதாக மனோ கணேசன் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்துக்குள் பிரவேசியுங்கள்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
இஸ்ரேலிய தாக்குதல் காரணமாக பாரிய அளவில் காயமடைந்த பாலஸ்தீனிய சிறார்களில் ஒரு தொகுதியினர் இங்கிலாந்துக்கு அனுப்பி வைக்கப்படவுள்ளனர். வெளிவிவகாரம் மற்றும் பொதுநலவாய மேம்பாட்டு செயலகமும் உள்துறை செயலகம் மற்றும் சுகாதாரத்துறையினர் இணைந்து இதற்கான நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளனர். அதற்கமைய இந்த சிறார்கள் ஒரு சில நாட்களில் இங்கிலாந்தை சென்றடைய உள்ளனர். இங்கிலாந்தின் வெளியுறவு செயலாளர் எவர்ட் கூப்பர் இதனை உறுதிப்படுத்தியுள்ளார். முதலாவது குழுவில் சுமார் ஐம்பது சிறார்கள் இருப்பதாக வெளிநாட்டு செய்தி நிறுவனம் ஒன்று குறிப்பிட்டுள்ளது. தேவைகள் ஏற்படின் காயமடைந்த ஒவ்வொரு சிறாருடனும் குடும்ப உறுப்பினர் ஒருவரும் செல்லலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தவிர இங்கிலாந்து பல்கலைக்கழகங்களில் படிப்பதற்கான தகமையை கொண்டுள்ள பாலஸ்தீனிய மாணவர்களை அனுமதிப்பது குறித்து அரசு அதிகாரிகள் ஆராய்ந்து வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடந்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி காசா நகரில் பஞ்சம் ஏற்பட்டுள்ளதாக ஐக்கிய நாடுகளின் சர்வதேச உணவு பாதுகாப்பு நிபுணர்கள் உறுதிப்படுத்தியதன் பின்னர் பிரதேசத்தைச் சேர்ந்த நூற்று நாற்பத்தி இரண்டு பேர் பட்டினி மற்றும் ஊட்டச்சத்து குறைபாட்டினால் இறந்துள்ளதாகவும் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தீவிர வலதுசாரி ஆர்வலர் என கருதப்படும் டொம்மி ரொபின்சன் ஏற்பாட்டில் லண்டனில் இடம்பெற்ற பேரணியில் கலந்து கொண்டவர்களுக்கும் காவல்துறையினருக்கும் இடையே மோதல் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு லட்சத்து பத்தாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் கலந்து கொண்ட பேரணி வன்முறையாக மாறியதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இதன்போது இருபத்தாறு காவல்துறையினர் காயப்பட்டுள்ளதாகவும் அவர்களில் நால்வர் கடுமையான காயங்களுக்கு உட்பட்டதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
இந்த நிலையில் வன்முறையில் ஈடுபட்ட இருபத்தைந்து ஆர்ப்பாட்டக்காரர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ராட்சியம் ஒன்றிணைய வேண்டும் என்ற துணைப்பொருளில் இந்த பேரணி ஒழுங்கு செய்யப்பட்டதாக ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
இலங்கை அரசாங்கத்துக்கும் உலக வங்கிக்கும் இடையான புதிய கூட்டாண்மையின் மூலம் நாடளாவிய ரீதியாக மூன்று லட்சத்து எண்பதாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் பயனடைய உள்ளனர். குறிப்பாக கிராமப்புற மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தல், புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்குதல் மற்றும் விவசாய துறையில் காலநிலை மீள்தன்மையை உருவாக்குதல் ஆகியவற்றுக்கு உரிய நிதி வசதி வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிராமிய நகர்ப்புற மேம்பாடு மற்றும் காலநிலை அபிவிருத்தி திட்டம் என்பவற்றின் மூலம் எட்டாயிரம் விவசாயிகள் பயன் அடைய உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனூடாக பிரதேசத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் மற்றும் பெண்கள் புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்க முடியும் என்பதனை நோக்கமாக கொண்டுள்ளதாக உலக வங்கியினால் வெளியிடப்பட்ட ஊடக அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
சர்வதேச கிரிக்கெட் பேரவையின் இருபதுக்கு இருபது தரவரிசை பட்டியலில் இலங்கை அணி ஏழாவது இடத்துக்கு முன்னேறியுள்ளது. ஆசிய கிண்ண கிரிக்கெட் தொடரின் நேற்றைய போட்டியில் பங்களாதேஷ் அணியை வீழ்த்தியதன் மூலம் இலங்கை அணி தரவரிசையில் முன்னேறியுள்ளது. இதன்படி எட்டாவது இடத்தில் இருந்த இலங்கை அணி பாகிஸ்தான் அணியை பின்தள்ளி ஏழாவது இடத்தை பிடித்துள்ளது. குறித்த தரவரிசை பட்டியலில் தொடர்ந்தும் இந்திய அணி முதலிடத்தை தக்க வைத்துள்ளது. மேலும் ஆஸ்திரேலிய அணி இரண்டாவது இடத்திலும் இங்கிலாந்து அணி மூன்றாவது இடத்திலும் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. சுற்றுலா ஆஸ்திரேலிய மகளிர் அணிக்கும் இந்திய மகளிர் அணிக்கும் இடையிலான மூன்று போட்டிகள் கொண்ட ஒருநாள் கிரிக்கெட் போட்டித் தொடர் இன்று ஆரம்பமாக உள்ளது. இதன்படி முதல் போட்டி இன்று பிற்பகல் ஒன்று முப்பதுக்கு ஆரம்பமாக உள்ளது. குறித்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டி எதிர்வரும் பதினேழாம் திகதியும் மூன்றாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டி எதிர்வரும் இருபதாம் திகதியும் நடைபெறவுள்ளன.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
யுத்த குற்றம் தொடர்பான கருத்தை வெளியிட்ட பாதுகாப்பு பிரதி அமைச்சரிடம் விசாரணை முன்னெடுக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. மித்தெனியவில் கண்டுபிடிக்கப்பட்ட இரசாயனம் ஐஸ் போதைப்பொருள் உற்பத்திக்கானது என உறுதி செய்யப்பட்டுள்ளது. சபாநாயகருக்கு எதிராக வலுவான தீர்மானங்கள் எடுக்கப்படவுள்ளதாக எதிர்க்கட்சிகள் அறிவித்துள்ளன. நீண்ட தூர சேவையில் ஈடுபடும் பேருந்துகள் சோதனைக்கு உட்படுத்தப்படவுள்ளன. இஸ்ரேலின் தாக்குதலால் காயமடைந்த பாலஸ்தீனிய சிறார்கள் இங்கிலாந்துக்கு அனுப்பி வைக்கப்படவுள்ளனர். இத்துடன் சூரியனின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை மாலை ஆறு முப்பதற்கு நீங்கள் கேட்கலாம்.